ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். இப்போ எங்கள்கிட்ட ஜாதகம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ ஆன்லைன் மூலமாகவே நீங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுங்க. அவங்களுடைய எல்லாருடைய கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சாமி எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கா, எனக்கு வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கா, திருமண யோகம் எப்போ வரும், எல்லாருமே எனக்கு லாட்ரி வாங்கலாமா, இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா, இது ஒரு வந்து எல்லாருடைய ஆசையான ஆவலான கேள்வி எனக்கே இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த யோகம் இருக்கா, நமக்கு எப்போ இந்த காரியம் நடக்கும், இப்படியே தான் இருக்குமா, எனக்கு யோகமே கிடையாதா, அவன்லாம் பாரு என் கூட தான் படித்தான், என் கூட தான் இருந்தான், இப்போ அவன் பெரிய பொசிஷனில் இருக்கான், நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? அப்போது அந்த யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜாதக ரீதியாக பிரித்து பார்க்கும் பொழுது 300 வகையான யோகங்களை சொல்கிறார்கள். அதில் பார்த்தோம்னா ஒரு 30 வகையான யோகங்கள் மெயினாக முக்கியமான யோகங்களாக கருதப்படுகிறது. அந்த 30 வகையான யோகங்கள் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தோம்னா அந்த யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கும், ஒரு கிரகம்னா ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தான் சொல்லக்கூடியது இந்த யோகங்கள். அதனுடைய பார்வையோ சேர்க்கையோ அல்லது அதோட வீட்டில் பரிவர்த்தனையோ, நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வீடு சொந்த வீடுன்னு. சூரியன்னா சிம்மராசி சொந்த வீடு. இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கடகத்தில் இருந்தால் கடகம் சந்திரனோட சொந்த வீடு. கடகத்தில் இருக்கிற சந்திரன் சிம்மத்தில் இருந்தால் பரிவர்த்தனைன்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருந்தால் பரிவர்த்தனை. அப்போ அந்த பரிவர்த்தனையாகி 5ஆம் இடத்துல குரு இருக்குது, 4ஆம் இடத்துல கேது இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு இந்த யோகம் ஏற்படும் இப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்கிறது தான் இந்த ஜாதக யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதாவது கிரகங்கள் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் உள்ள சம்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தோம்னா சந்திர யோகங்கள் அப்படின்னு சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு 5 விதமான யோகங்கள் ஏற்படும். சூரியனை வைத்து சொல்லக்கூடியது 5 விதமான யோகங்கள் ஏற்படும். இதனால் சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் துருதுரா யோகம், அனபா யோகம், சுனபா யோகம், இதெல்லாம் யோகத்துடைய பேர் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹேமத்ரும யோகம் நமக்கு தெரிஞ்ச யோகத்துடைய பேர், இதற்கெல்லாம் பலன்கள் உண்டு. கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதியோகம், சகட யோகம். அப்புறம் சூரியனை வச்சு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா வேசி யோகம், வாசி யோகம், சுப உபயச்சாரி யோகம், அப்புறம் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள்னு பேர். பத்ர யோகம், ரிச்சக யோகம், சச்ச யோகம், ஹம்ச யோகம், மாளவிய யோகம், இப்படி. இதுக்கப்புறம் பொதுவான யோகங்கள் அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் யார் யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். நான் சொன்ன 300 யோகங்கள் இதெல்லாம் முக்கியமான யோகங்கள். இதெல்லாம் இருந்தால் ஏழையும் பணக்காரனாகலாம், பணக்காரனும் ஏழையாகலாம், நோயற்றவனும் நோய் இல்லாதவனாகலாம், நோய் இல்லாதவன், இந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகள். இந்த யோகங்கிறது அந்த காலகட்டத்தில், அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் எந்த நேரத்தில் நமக்கு அந்த யோகத்தை கொடுக்குறாரோ அந்த நேரத்தில் அப்படியே தலைகீழாக மாற்றி போடும். நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும். இதெல்லாம் இந்த யோகத்தை வச்சு நடக்கிறது தான். நல்லா இருந்தார் நேற்று வரைக்கும் பார்த்தா ஆடிக்காரில் போனார், இன்றைக்கி என்ன சைக்கிளில் போகிறார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி யோகங்கள் மாற்றி கொடுக்கும். நேற்று வரைக்கும் சைக்கிளில் போயின்றவன் திடீர்னு எப்படா என்னடா ஆச்சு, லாட்டரி ஏற்றி அடிச்சிச்சா கேட்குறமா இல்லையா? அந்த யோகம் எப்படி நமக்கு கிடைக்குது, எப்படி திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சிக்கு நீ என்ன பண்ண, ரெண்டு பேரும் ஒரே தொழில் தானே பண்ணுறோம், இதெல்லாம் நடக்குது. நம்ம கண்கூட பார்க்கணும், இல்லாத யாரும் சொல்கிறதில்ல, கண்கூட நடக்கும். ஒரே டைரக்டர் 10 படம் இருக்கிறார், ஒரு படம் நல்லா பிச்சுன்னு போகும், மீதி 9 படம் ஓடுறதில்லை. காரணம் அந்த டைமில் இவருக்கு அந்த யோகம் இருக்கும். படத்தில் ஒன்றுமே இருக்காது, ஒரு விஷயம் இருக்காது. இந்த 9 படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் அது எடுபடாது. காரணங்கள் அவருடைய யோகங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, உதாரணங்கள் தான். அப்போ அந்த உதாரணத்துக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். நம்ம தசாபதிகள் பார்த்துருக்கோம், ராசி பலன்கள் பார்த்துருக்கோம், லக்ன பலன்கள் பார்த்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குற தலைப்புங்கிறது அந்த யோகங்கள். யோகங்கள் மூலமாக எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது துஷ்டானம் என்று சொல்லக்கூடிய 6, 8, 12 அதிபதிகள். ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படிங்கிறது நல்ல இடம் கிடையாது, கெட்ட இடம். 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம், எதிரி, கடன், நோய், ருணம், ரோகம், சத்ரு. 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், 12ஆம் இடம் விரயஸ்தானம். இது மூணுமே ஒரு ஜாதகத்தில் இதில் எந்த கிரகம் இருந்தாலும் நல்ல பலன்கிறது கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது அந்த துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6, 8, 12க்கு உண்டான அதிபதிகள் உங்கள் ஜாதகத்தில் 6ல் யார் இருக்கான்னு பார்த்து குரு அங்கே இருந்தால் 6ஆம் இடம் மீனமாக இருந்தால் குரு அதிபதி, 8ஆம் இடம் ரிஷபமாக இருக்கும், அதுக்கு சுக்கிரன் அதிபதி. 12ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா 8 ரிஷபம், 9 மிதுனம், 10 கடகம், 11 சிம்மம், 12 கன்னி, 12 அதிபதி புதன். அப்போது சுக்கிரன், குரு, புதன் இந்த 3 தான் இந்த 6, 8, 12க்கு அதிபதினு வச்சுக்கலாம். அதை வந்து ஜாதகம் பார்க்கணும் இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இந்த அதிபதிகள் ஒன்று கூடியோ தனித்தனியாகவோ 6, 8, 12 இருந்தால், அந்த இடத்துல இருந்தால் இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். விபரீத ராஜயோகம் ஏற்படுறதுனால என்ன அடையுது அப்படின்னு பார்த்தோம்னா நினைக்க முடியாத செல்வங்களை அடையலாமா. இவன் என்ன பண்ணுவான்னா பிறந்த காலத்தில் ஏழையாக பிறப்பானான். இந்த விபரீத ராஜாவாகிறது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணக்காரன். நேற்று மழைக்கு பேஞ்ச காலாண்டா நீ எல்லாம் நல்லா பாரம்பரியமான பணக்காரன் நம்பாங்க, அது கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி திடீர் பணக்காரன் அவனுக்கே ஆச்சரியமாக இருக்கும். விபரீதமாக ஏற்படுற ராஜயோகம். பிறக்கும்போது ஏழை, வாழும்போது ஏழை, ஆனால் அவனுடைய திடீர்னு ஒரு அப்படியே மாறும் பார்க்கணும் எல்லாமே. எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் இருக்காங்க உண்மையாலுமே. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார். வரும்பொழுது பறவை ஏழையே ஒரு பில்டிங்கு வந்தார் கட்டுற மாதிரி. இப்போ பார்த்தோம்னா பல பில்டிங் அதிபதி ஆகிட்டார், பல பில்டிங் கட்டின்னு இருக்கார். அது விபரீத ராஜயோகம். அவருடைய லெவலே வேறு. நான் இப்போ குறிப்பிட்டு சொன்னால் அவரை தான் சொல்கிறேன் நினச்சிப்பார், அதனால் அதிகமாக சொல்லலை. அது வந்து விபரீத ராஜ. நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தால் சிம்பிளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு 10 வருஷம் கழித்து பார்க்கும் பொழுது அசுர வளர்ச்சி, நம்மளே நினைக்க முடியாத செல்வங்கள், நினைக்க முடியாத ஒரு முன்னேற்றம், நினைக்க முடியாத ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் இந்த விபரீத ராஜயோகத்தில் ஏற்படும். இதுக்கு வந்து இந்த என்னென்ன கிரகம் எங்கே இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதான் சொன்னேன், 6, 8, 12 அதுக்கு உண்டான கிரகங்கள் அதே இடத்துல இருக்கணும். அதுக்கு அதிபதி நம்ம ஜாதகத்தில் இருந்தால் விபரீத ராஜயோகம். எனக்கு சிம்ம லக்னம் 12ஆம் இடத்துல வந்து சந்திரனோட வீடு, சந்திரன் அங்கேயே இருந்தாருன்னா எனக்கு அந்த யோகம் உண்டு. பொதுவாக சொல்கிறேன். அதை வந்து நம்ம ஜாதகத்தில் பார்த்தா தான் தெரியும். இந்த விபரீத ராஜயோகங்கிறது எங்கேயோ கொண்டே விடும். எல்லா வகையிலையுமே திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பதவி, திடீர் பெயர் புகழ், திடீர் ராஜயோகம். ஒன்றுமே தெரியாமல் ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஒருத்தர் வருவாங்க, அந்த சப்ஜெக்டே தெரியாமல். ஆனால் அந்த இண்டஸ்ட்ரியில் அவர் ஆளுமை திறமையே இருப்பார். அவர் தான். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் வெளிப்படையாகவே, எங்களுடைய லைனாகவே இருக்கட்டும், பூஜை லைனாக இருக்கட்டும், அது ஃபேமஸாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய விஷயம் பார்த்தீங்கன்னா ஜீரோவாக இருக்கும். இதுதான் விபரீத ராஜயோகம். ஆனால் திறமையுள்ளவனும் படித்தவனும் ஓரமாக கை கட்டி அவன் சொன்னதை கேட்டு இருக்கணும். ஆனால் அவனுக்கு யோகா இருக்கிறதால அவன் மேலே போயிடும். அது விபரீத ராஜயோகம்னு பேர். அது எல்லா ஜாதகத்திலையும் அமையாது, சில பேருக்கு அமையும். அமையும் பொழுது திடீர் திருப்பத்தினால் அவருடைய முன்னேற்றம். எல்லாம் நினைக்கலாம், நாம் படிக்கலை, நாம் 5ஆம் கிளாஸ் தானே படித்தோம், நமக்கெல்லாம் எங்கே அந்த வாய்ப்பு. அப்படி இருக்கிறவங்க தான் இன்றைக்கி பெரிய ஆளாக இருப்பாங்க. பல பேருக்கு வேலை கொடுத்து பல படிக்க வைப்பாங்க, பல படித்தவர்களுக்கு வேலை கொடுக்கறது, இதெல்லாம் இந்த யோகம் இருக்கிறதுனால தான். அது நமக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணுன்னா சொந்த ஜாதகம் அவசியம் பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை பார்த்தால் இந்த பலாபலன்களை தெரிந்து கொள்ளலாம். அது நமது நேயர்கள் அநேகமாக எல்லாத்துக்குமே இந்த யோகம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க போட்டிருக்கிற அந்த 6, 8, 12 அதிபதி யாரோ ஒருத்தர்னாச்சும் இருப்பாங்க. 6க்கு அதிபதி 6ல் இருக்கலாம், 12க்கு அதிபதி 12ல் இருக்கலாம், 8க்கு அதிபதி 8ல் இருக்கலாம். பார்த்த வகையில் கண்டிப்பாக ஒரு 99 ஜாதகத்தில் இந்த யோகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புகழ், திடீர் வளர்ச்சி, அதுக்கெல்லாம் விருது அதிபதி. அதனால் நமது நேயர்கள் சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்த்து இந்த விபரீத ராஜ யோகம் நமக்கு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பலாபலன்களை பெற்று தோஷங்களையும் தெரிந்து கொள்ள பண்ண வேண்டிய ஒரே வழி, இதில் தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்க்குறது. பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன யோகங்கள் இருக்குது, என்னென்ன தோஷங்கள் இருக்குது, என்ன பண்ணலாம், எப்போ பண்ணலாம், ஒரு முடிவெடுத்தோம்னா அந்த காலகட்டத்தில் அதை தான் நம்ம பண்ணணும்னால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும். இதை மட்டும் நாம் பண்ணால் போகிறோம். எனவே நமது நேயர்கள் இந்த விபரீத ராஜயோகத்தை பெற்று திடீர் அதிர்ஷ்டம், யோகம், லாபம், கீர்த்தி, புகழெல்லாம் அடைந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.